குஷ்பு அவர்களால் எப்படி இப்படி பேச முடிகிறது? கேவலமா இல்லையா, வெட்கமாக இல்லையா இப்படி சொல்லுவதற்கு அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். அதுவும் ஒரு நேரலையில், ஒரு தொலைக்காட்சி நேரலையில், puthiyathalaimurai தொலைக்காட்சியினுடைய நேரலையில் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதில் வந்து அவர் சொன்ன பதில் இருக்குது இல்லை. அப்போது நீங்கள் வந்து பாஜகவுக்கு போனதுனால இப்படி ஆயிட்டீங்களா குஷ்பு அவர்களே? பாஜகவுக்கு போனாலே எல்லாரும் இப்படி மாறிடுவாங்க, நீங்கள் இல்லை எப்பவுமே இப்படித்தானா? தேசிய மகளிர் ஆணைய தலைவி என்ற பொறுப்பில் இருக்கிறீர்களே, அது எவ்வளோ முக்கியமான பொறுப்பு. அப்போ அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டுமா இல்லையா? அல்லது அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வாங்க. மற்றதுக்கெல்லாம் சத்தம் முடிங்களே. அந்த கேள்வி என்ன அவ்வளவு அதெல்லாம் கேட்கக்கூடாத கேள்வியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அப்போ அதற்கு உங்களுடைய பதில் இப்படித்தான் இருக்கும் என்று சொன்னால் குஷ்பு அவர்களை வந்து என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. இதில் அண்ணாமலை வேற, அவர் கதையை கேட்டிங்கன்னா இன்னும் நீங்கள் காரி துப்பிடுவீங்க. இந்த இரண்டு பேர் கதையும் தான் நாம் இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். வீடியோக்குள் சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். உள்ளபடியே இந்த வீடியோவில் சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. காரணம், வீடியோ அந்த மாதிரியான ஒரு வீடியோ, வேதனையோடு தான் சந்திக்கிறேன். இருப்பதிலே கனமானது எது தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது சொல்லுவாங்க, ரொம்ப இந்த இறந்து போனவர்களை தூக்கிச் செல்கின்ற பொழுது சொல்லுவாங்க, ரொம்ப கனமான சவப்பெட்டி எது தெரியுமா, ஒரு குழந்தையின் சவப்பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரி 9 வயது குழந்தை என்ன ஆச்சுன்னு பார்த்தோம். நான் நேற்று அதை பற்றி கண்ணீரோடு ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் இந்த மோடி அரசாங்கம் இந்தியாவில் வந்த பிறகு மோடிக்கு எதிராக அல்லது பாஜகவிற்கு எதிராக அல்லது இந்த மாதிரியான குற்றங்களை பற்றி பேசக்கூடிய வீடியோக்கள் பெருமளவு யார் கண்களுக்கும் போய் சேருவதே இல்லை. அந்த வீடியோக்கள் முடக்கப்படும். அந்த வீடியோக்கள் பார்வையாளர்களை பெறவே செய்யாது. நான் திருப்பியும் சொல்கிறேன், நிறைய பார்வையாளர்களை பெற வேண்டும் என்ற மலினமான சிந்தை இல்லை எனக்கு இந்த வீடியோவுக்கு. மற்ற வீடியோக்களுக்கு இருக்கலாம், மற்ற வீடியோக்கள் நிறைய பேர்ட்ட போய், ஆனால் இந்த வீடியோவினுடைய நோக்கம் அதுவல்ல. இந்த நேற்று பேசிய வீடியோவினுடைய நோக்கம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அநீதி இழைக்கப்பட்டுச்சு. அது ஒரு சின்ன குழந்தைக்கு, 9 வயது குழந்தை வல்லுறவு செய்யப்பட்டு பாலியல் ரீதியாக தொல்லை செய்யப்பட்டு அநியாயமாக கட்டி சாக்கு மூட்டையில் கட்டி சாக்கடையில் போட்டு போயிட்டானுங்க. அது குறித்து நேற்று பேசியிருந்தேன். அந்த காணொலி யாருக்கும் போய் சேரலை. இன்னைக்கு அதனுடைய நீட்சி தான் இது. எத்தனை பேருக்கு போய் சேரும் எனக்கு தெரியாது. ஆனால் பேச வேண்டியதனுடைய கடமை. பார்க்கிற நீங்கள் கொஞ்சம் பேர் உங்களுடைய பார்வைக்கு இந்த காணொலி வந்தாலும் எல்லோருக்கும் இந்த காணொலியை கடத்துங்கள். ஏன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்தினுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. பாண்டிச்சேரியில் நான் ரொம்ப கவனமாக பாண்டிச்சேரின்னு சொல்கிறேன். நம்ம எப்படி எப்பவும் சொல்லுவோம்னு உங்களுக்கு தெரியும். நான் ஏன் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்கிறேன்னா, நான் இந்த வார்த்தைகளை கூட ரொம்ப தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டியிருக்கு. வார்த்தைகளின் மூலமாக இப்போ இந்த சிக்கல் போயிட்டுருக்குது. இந்த வார்த்தைகள் பேசப்படக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வந்து ஒருவேளை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக பார்வையாளர்களை சென்றடைவதில் தடங்கள் ஏற்படுத்தப்படுகிறதோ அப்படிங்கிற ஐய உணர்வோடு நான் வந்து பாண்டிச்சேரிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஒரு 9 வயது குழந்தை அதை வந்து பாலியல் ரீதியாக வல்லுறவு செய்து அந்த குழந்தையினுடைய உயிரையும் பறித்து அந்த குழந்தையை சாக்கு மூட்டையில் கட்டி சாக்கடையில் போட்டு போன குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்தது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு, மக்கள் போராட்டத்திற்கு பிறகு அங்கே நடைபெற்று கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அரசாங்கம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. எங்கே? பாண்டிச்சேரியில். நான் வந்து இவங்கள மாதிரி உடனே எல்லாத்துக்கும் காரணம் ரங்கசாமி முதலமைச்சர் அல்லது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அப்படிலாம் பதவி விலகணும். ஏன்னா இவங்க அப்படி தான் பேசுவாங்க. இப்போ இந்த நிகழ்வு இது மாதிரியான ஒரு துயரம் தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் துயரத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல்வதை விட நேராக கொண்டு போய் இதை கொண்டு போய் எங்கே முடிச்சிருப்பாங்கன்னா ஸ்டாலின் அவர்களேன்னு நின்றுருப்பாங்க வண்டியை. பட் நம்ம அது இருக்கட்டும். ஆனால் இந்த சிக்கலுக்கு வேறு ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இவ்வளோ ஒரு சிக்கல் நடந்திருக்குது இல்லை, குறைந்தபட்சம் கண்டிப்பதற்கு துப்பிருக்கிறதா இவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ இதை பற்றி நேற்று புதிய தலைமுறையில் நேரலையில் வந்து இந்த விவாதத்தை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறாங்க, செய்திகள் போடுறாங்க, எல்லா தொலைக்காட்சியிலும் செய்தி போது. குஷ்பு அவர்களிடம் இது குறித்து தொலைபேசியில் ஃபோன் என்ன சொல்லுவாங்க, தொலைபேசியில் அழைத்து கருத்துக்களை கேட்கிறார்கள். குஷ்பு அவர்கள் அதற்கு சொன்ன பதில், அந்த நெறியாளர்கிட்ட கொந்தளிக்கிறார், கோபப்படுறார். அப்படிலாம் பதில் சொல்ல முடியாது, அரசியல்வாதியாக நான் பேச முடியாது, நீங்கள் என்னவா கேட்குறீங்க இந்த கேள்வியை? என்னிடம் ஒரு பாரதிய ஜனதா கட்சி என்ற அடிப்படையில் கேட்கிறீர்களா, பெண்ணாக பார்க்கிறீர்களா, அப்படி இப்படின்லாம் கேட்குறாங்க, கொந்தளிக்கிறாங்க குஷ்பு. அந்த நெறியாளர் சகோதரி சொல்லுகிறார், இல்லை இல்லை, நான் ஒரு பெண்ணாகவும் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்கிறேன், ஒரு அரசியல்வாதியாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள், உங்கள் பார்வை என்ன என்று சொல்லுங்கள் என்று அந்த கேள்வி வைக்கிறார். இதையும் தாண்டி குஷ்பு சர்வதேச மகளிர் தினம் நாளைக்கு கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த டயத்தில் நம்ம பெண்களின் உரிமை பற்றிலாம் பேசிட்டு இருக்கிறோம். இந்த டயத்தில் குஷ்பு அவர்கள் இங்கே வந்து மகளிர் ஆணையத்துடைய தலைவியாகவும் இருக்கிறார். மகளிர் ஆணைய தலைவி என்ற முறையில் அந்த கேள்விக்கு அவர் நடந்து கொண்ட விதம், ஆணவம் உச்சம். நீங்கள் அந்த வீடியோ இருக்குது, நீங்கள் ஒரு சின்ன கிளிப்பிங் இருக்குது, நீங்கள் முதல்ல பாருங்கள். அப்புறம் அண்ணாமலை இந்த விஷயத்தில் நடந்து கொண்ட அருவருப்பான ஒரு போக்கு இருக்குல்ல, கேவலமான போக்கு, அதையும் நான் வந்து எடுக்கிறேன். நீங்கள் முதல்ல குஷ்பு அவர்கள் பேசிய பேசியல்ல, அந்த அந்த ஆணவ பேச்சு, அந்த ஆணவத்தனமான அந்த பதில், அதை நீங்கள் பாருங்கள்.
புதுச்சேரியில் ஆளக்கூடிய அரசாங்கம் என்ன செய்யணும்? இப்ப இவ்வளவு நாட்களாக அவங்களுடைய செயல்பாடுகளும் கேள்விக்குறியாகுது இல்லையா?
இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி எதுக்காக கேக்குறீங்க? ஒரு பாஜக சார்பாக கேக்குறீங்களா இல்ல ஒரு பெண்ணாக கேக்குறீங்களா?
நான் ஒரு பெண்ணாகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் சேர்ந்துதான் நீங்க இதற்கான பதில சொல்லணும்.
பெண்ணாக கேட்டீங்கன்னா நீங்க என்கிட்ட வந்து அரசியல் ரீதியாக கேள்வி கேட்க முடியாதுமா.
பார்த்துட்டீங்களா? அப்போ நான் என்ன கேட்குறேன், ஸ்மிருதி இரானியாக இருக்கட்டும், வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், குஷ்பு சுந்தர் அவர்களாக இருக்கட்டும், மணிப்பூரை பற்றி நீங்கள் வாயை திறக்க மாட்டீங்க. அல்லது அப்படியே ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் பூசிட்டு போயிடுவீங்க. காஷ்மீர் ஹசீபாவை பற்றி நீங்கள் பேச மாட்டீர்கள். நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய பாண்டிச்சேரியில் பேச மாட்டீங்க. அந்த சிறுமி, நான் சொன்னேன் இல்லையா, இருப்பதிலே கனமானது ஒரு சிறுமியின் சவப்பெட்டின்னு, ஒரு குழந்தையின் சவப்பெட்டின்னு. இன்றைக்கு ஒட்டுமொத்த பாண்டிச்சேரியும் கண்ணீர் விட்டு அழுது அந்த குழந்தைக்கு இறுதி மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள், இறுதி ஊர்வலம். அந்த குழந்தையோட புத்தகங்கள், நோட்டு புத்தகம், அந்த குழந்தையோட பொம்மை, ஸ்கூல் பேகு எல்லாத்தையும் அந்த போட்டு அந்த குழந்தைய அடக்கம் பண்ணியிருக்காங்க. போய் வா மகளே என்று பாண்டிச்சேரி கண்ணீரோடு அந்த குழந்தைக்கு இறுதிச் சடங்கு செய்திருக்கிறது. கதறி கண்ணீர் விட்டு கதறி துடித்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருவரும். ஆனால் இந்த அண்ணாமலை, தம்பி அண்ணாமலை அவருடைய சமூக வலைத்தள பக்கங்களில் ஒரே ஒரு கண்டனம் கூட இது குறித்து இந்த நிமிடம் வரை பதிவு செய்யவில்லை. ஒரு கண்டனம் என்ன இருக்கு? எவ்வளவு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாப்புல, ஓ ஐயோ போச்சே அப்படி இப்படி. அந்த குழந்தையின் தந்தை சொல்லுகிறார், இந்த குற்றவாளிகள் கஞ்சா உள்ளிட்ட போதை பொருட்களுக்காக, கஞ்சா உள்ளிட்ட போதை பொருட்களை அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறான், கன்சியூம் பண்ணியிருக்கிறான். அந்த போதையினுடைய வெறி இவ்வாறு நடந்து கொண்டார்கள் அப்படின்னு அந்த குழந்தையினுடைய தந்தை கதறிய கதறல் ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களை, மனசாட்சி உள்ள உலகத் தமிழர்களை உலுக்கி கண்ணீர் வர வைத்துச்சு. அந்த அப்பா அப்படி கதறார் பாண்டிச்சேரியில். அப்போ என்ன அர்த்தம்? பாண்டிச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துக்கள் பெருமளவு புழக்கத்தில் இருக்கின்றன. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார் ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு. அக்கா நாங்கள் குதிக்கணுங்க, நாங்கள் வந்து சாமானியர்கள், நாங்கள் அதிகாரமற்றவர்கள், நாங்கள் கேட்கலாம், நீங்கள் அதிகாரத்தில் இருப்பவர் ஆளுநர், அதுவும் துணைநிலை ஆளுநர்.
அந்த நீங்கள் வந்து மாநில அந்தஸ்து கிடையாது, அது யூனியன் பிரதேசம். அங்கே முதலமைச்சரை விட உங்களுக்கு அதிகாரம் அதிகம் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய, நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் நீங்கள். ஆங்கிறீங்க ஏங்கிறீங்க, பிரச்சனை அதல்ல. உங்கள் மாநிலம் பாண்டிச்சேரி போதை வஸ்துக்களின் தலைநகராக மாறிக்கொண்டிருக்கிறதா பாஜக கூட்டணி ஆட்சியில்? ஏற்கனவே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய குஜராத் இந்தியாவினுடைய போதை வஸ்துக்களினுடைய தலைநகரமாக மாறிப்போய்விட்டது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறதே. இந்தியாவுக்குள் வரக்கூடிய அனைத்து விதமான கொடூரமான கொடிய போதை வஸ்துக்களும் குஜராத் வழியாகத்தான் இந்தியாவிற்குள் வருகின்றன என்று தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகளுக்கு இதுவரை நரேந்திர தாமோதர தாஸ் மோடி ஒரு வார்த்தை கூட பதில் சொன்னதில்லையே. அப்போ கடல் வழியாக இங்கே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி இன்னொரு குஜராத்தாக மாறிக்கொண்டிருக்கிறதா? இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? இந்த கேள்வி நீங்கள் யாரும் கேட்கவும் மாட்டீங்க, பதில் சொல்லவும் மாட்டீங்க. தொலைபேசியில் அழைச்சி கேட்டால் குஷ்பு அவர்கள் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். நெறியாளரை மிரட்டுவீங்க. அண்ணாமலை துளியும் வெட்கமின்றி இந்த நிகழ்வுக்கு கண்டனம் கூட தெரிவிப்பதற்கு தயங்குவார். மற்ற விஷயங்களுக்கு சொன்ன அளவுக்கு கண்டனம், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் போகிற போக்கில் கண்டிக்கிறேன், அப்படி அல்ல. மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் எப்படி இருந்தீங்க? அப்போது இவர்கள் மக்களை இப்போ இந்த பிள்ளை ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா, இப்போ இதை எப்படி பார்க்கணும்? ஹிந்து அப்படின்னா ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் எங்கே போனீர்கள்? எங்கடா போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க எல்லாரும்? எங்கேயா பதுங்கு குழிக்குள்ளே போய் பதுங்கிக்கிட்டீங்களா? எங்கே போனீங்க? ஆனால் பிரச்சனைனா வருவாங்க. சம்மந்தமே இல்லாமல் பக்கத்து வீட்டு பாய்க்கும் நமக்கும் ஏதாவது வண்டியை பார்க் பண்ணுறதுல ஒரு சின்ன சகராறு இருந்துச்சுன்னா போதும், ஓ ஹிந்துவே, ஏ இஸ்லாமியனே, ஏ கிறிஸ்தவனேன்ட்டு வருவீங்க பக்கத்து வீட்டு சண்டைக்கு. இப்போ இந்த பிரச்சனைக்கு யார் வருது? அதெல்லாம் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். நான் எப்படி சொல்கிறேன்? நான் ஏற்கனவே ஒரு இன்னொரு முக்கியமான பிரச்சனை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இந்தியா இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்குது அப்படிங்கிறத நான் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். இங்கிருந்து ரஷ்யாவுக்கு வேலைக்கு போகிறான். எதுக்கு? ரஷ்யாவுக்கு ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து சண்டை போடுவதற்கு. இதுவரைக்கும் உலகத்தில் அப்படி நடந்தே கிடையாது. அந்தந்த நாட்டுக்காரன் அந்தந்த நாட்டு இராணுவத்தில் சேருவான். இப்போ ரஷ்யாவில் ரஷ்யா உக்ரைன் போர், சண்டை போடணும், ஆள் இல்லை. அவன் என்ன செய்றான்? ரஷ்யா இந்தியாவில் வந்து ஆள் எடுக்கிறான். இந்தியாவில் வறுமையால் வாடக்கூடிய, வேலையில்லா திண்டாட்டத்தால் அவதிப்படக்கூடிய இளைஞர்கள் போயிட்டான் அங்கே. இதை ஒன்றிய அரசினுடைய அமைச்சகமும் இந்த தகவலை உறுதி செய்திருக்கிறது. அப்படி அங்கே போனவன் 2 இளைஞர்கள் அங்கே கொல்லப்பட்டு விட்டார்கள்.
செத்து போயிட்டான். எந்த ஊடகமும் இதை பேசலை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்திய இராணுவத்திற்காக உயிர் நீப்பது என்பது அது தியாகம். என்னுடைய தாய் நாட்டிற்காக நான் உயிர் நீப்பது, போரில் பங்கேற்பது என்பது தியாகம். அதை செய்வார்கள். அண்டை நாட்டுக்கு போய் நாம ஏன் சண்டை போடணும்? அப்போ வேலை இல்லை, செத்தாலும் பரவாயில்ல, பக்கத்து நாட்டில் போய் இராணுவத்தில் சேர்ந்து சாகுறேன்னு போகிற நிலைமைக்கு இன்றைக்கு வட இந்திய இளைஞர்கள் இருக்கிறார்கள். 2 இளைஞர்கள் இறந்து போனார்கள். ஒரு இளைஞன் ஹைதராபாத்தை சேர்ந்தவன். எந்த ஊடகத்தில் நீங்கள் இந்த செய்தியை பார்த்தீங்களா? கவனத்துக்கு வந்துச்சா இது? நான் சொல்கிற விஷயத்தோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு யாருக்கா புரியுதா? நான் ஏற்கனவே இதை 4 நாளாக கத்திட்டு இருக்கேன். இதே மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நடக்குது. இஸ்ரேலுக்கு அங்கேருந்து வந்து இங்கே ஆள் எடுத்துகிட்டு போகிறான் இந்தியாவுக்குள்ளே. அரசு அனுமதி கொடுக்குது. இஸ்ரேலுக்கு இங்கேருந்து வேலைக்கு செல்கிறார்கள் வட இந்திய இளைஞர்கள். அவன்கிட்ட போய் கேட்குறான், ஏன்டா போகிற உசுறு பட்னியில் போகிறதுக்கு பதில் அங்கே போய் போட்டோம், பரவாயில்ல, நான் போர் முனையிலையா சாவுறேன்னு சொல்லிட்டு போகிறான். அப்படி ரஷ்யாவுக்கு போனால் 2 பேர் செத்துட்டான். இன்னும் சில இளைஞர்கள் அங்கே அவதிப்பட்டு கொண்டு எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கதறி துடித்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ இவர்கள் எல்லோரும் மோடியின் குடும்பமா இல்லையா? ஒட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியரும் என்னுடைய குடும்பம் என்று மோடி சொன்னாரே, இறந்து போன கொல்லப்பட்ட அந்த இளைஞர்கள் மோடியின் குடும்பத்தில் வருவார்களா இல்லையா? அவர்கள் ஏன் சாகணும் அங்கே போய்? இங்கே நீட் என்று ஒன்றை கொண்டு வந்ததால் உக்ரைனில் படிக்கச் சென்ற மாணவிகள் உக்ரைன் ரஷ்யா போரினால் தங்கள் படிப்பை பாதியில் தொலைத்துவிட்டு இங்கே திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் இந்தியாவிற்கு வந்து ஐயோஹோ என்று ஒன்றிய அரசை பார்த்து கதறி துடித்த பொழுது நாங்கள் எந்த உதவியும் செய்ய மாட்டோம் என்று அவர்களுடைய கல்வியை தொடர்வதற்கு எந்த உதவியும் இந்த அரசு செய்யாது என்று சொன்னீர்களே மோடி அவர்களே, அந்த பிள்ளைகள் மாணவிகள் உங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கமா இல்லையா? இப்போ பாண்டிச்சேரியில் இந்த 9 வயசு பாப்பா குழந்தை, அது அந்த குழந்தைக்கு உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சொன்ன குடும்பத்தில் அந்த குழந்தைக்கு இடம் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது என்று சொன்னால், அந்த குழந்தை உங்கள் குடும்பத்தின் ஒரு குழந்தை என்று சொன்னால், இதற்குள் உங்கள் குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்டால் நாம் எப்படி கதறி துடித்திருப்போம்? கதறி துடிச்சிங்களா? நீங்கள் கண்ணீர் விட்டீர்களா? அழுதீர்களா? ஏன் என்று கேட்டீர்களா? இந்தியாவில் ஏன் பிள்ளைகளுக்கு இவ்வாறு நடக்கிறது, பெண் பிள்ளைகளுக்கு ஏன் இவ்வாறு நடக்கிறது, அதுவும் குழந்தைகளுக்கு ஏன் இவ்வாறு நடக்கிறது, இவர்களெல்லாம் எங்கள் குடும்பத்து குழந்தைகள் என்று நீங்கள் கண்ணீர் விட்டீர்களா? ஏதேனும் நடவடிக்கை எடுத்தீர்களா? மாறாக கடலுக்கு அடியில் போய் நீங்கள் வந்து அப்போ கூட ஃபோட்டோவில் முகம் தெரிகிற மாதிரி, எப்படி ஃபோட்டோவில் முகம் தெரிகிற மாதிரி கண்ணாடி போட்டு வீடியோ எடுத்தீங்க. வரே வா, சூப்பர். இந்த டயத்தில் சொல்லணும், இது பொருத்தமான டைம். இந்த டயத்தில் எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள், பார்க்குற வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், போலோ பாரத் மாதா கி ஜெய் சொல்லுங்கள். எல்லாரும் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கணும். செத்து சுண்ணாம்பா போனாலும் நீங்கள் இதெல்லாம் சொல்லணும். ஆமாம், உங்களுக்கு பொருளாதாரம் போயிடுச்சு கீழே அதால பாதாளத்துக்கு தங்கத்தோட ரேட்டு ஏன் ஏறி போச்சுன்னு தெரியுமா?
4000னு இருந்துச்சு, இன்னான்னு சர்ன்னு 4500னா 4800னா 5000னா 5500னா 5800னா 6000 தாண்டி போயிடுச்சு. ஏன் போகுது தங்கத்தோட விலை? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. போலோ பாரத் மாதா கி ஜெய். அதை பற்றி கவலை இல்லை. என்ன கவலை? கச்சா எண்ணெய் விலை குறைகிறது, பெட்ரோல் டீசல் விலை உயர்கிறது. போலோ பாரத் மாதா கி ஜெய். நமக்கு என்ன கவலை? பக்கத்து வீட்டு பாய்கிட்ட வம்பு இழுக்கணுமா சொல்லுங்க. முதல்ல அதான் முக்கியம். சோறு முக்கியமா, பிள்ளைகள் படிப்பு முக்கியமா? பிள்ளைகளுக்கு உயிரே முக்கியம் இல்லைன்னு ஆகிப்போச்சு நாட்டில். போங்கடா, போய் பாய்ங்கிட்ட சண்டை போடுங்க. கிறிஸ்தவர்களை வம்புக்கிழுங்கள், இஸ்லாமியர்களை வம்புக்கிழுங்கள், போய் சண்டை போடுங்க, எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டுங்க. அதானே பாஜக, அதானே நோக்கம். எல்லாத்தையும் பண்ணிட்டு போலோ பாரத் மாதா கி ஜெய் சொல்லுங்கள். எல்லாரும் எல்லாம் எல்லாம் அப்படியே. இது நாடு, இது ஒரு ஆட்சி. இது இது இதை இதை இதில் இது இதை பற்றி கேள்வி கேட்டால் இவர்களுக்கு எல்லாரும் கோபம் வருகிறது. அதனால் நான் திருப்பியும் சொல்கிறேன், ஹிந்து அது இது அதெல்லாம் ஒன்றும் இவங்க யாரும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஓட்டுக்காக நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். புரிஞ்சிங்கன்னா ஏதாவது வேலை கிடைக்கும், நாடு வளர்ச்சி இருக்கும், நாடு நல்லா இருக்கும். மன்மோகன் சிங் என்ற ஒரு மாபெரும் பொருளாதார மேதையை கேலி செய்த பாவத்திற்கு, கிண்டலடித்த பாவத்திற்கு இந்தியா அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதான் உண்மை இல்லையா? உண்மையை சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு பொருளாதாரம்? சீரழிச்சு சின்ன ஆக்கிட்டார்ல மோடி. திருப்பியும் ஒரு வாட்டி ஓட்டை போட்டிங்கன்னா சீரழிச்சு சின்ன பின்னம் ஆக்கப்படும் இந்தியா. அப்புறம் நீங்கள் கத்தி கதறி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வரட்டும் வரட்டும், பக்கத்து வீட்டு வரைக்கும் தானே தீ வந்திருக்கு, என் வீட்டுக்கு வரட்டும்னு காத்திருக்கிறீர்களா? வரும். வர்ற போது ஒருத்தன் இருக்க மாட்டான் உங்கள் வீட்டில் பிடிச்ச தீ அணைக்கிறதுக்கு. ஏன்னா அவன் பக்கத்து வீட்டு 4 வீட்டை தாண்டி தானே உங்கள் வீட்டுக்கு வருது. சிந்தித்து தப்பித்துக் கொள்வோம். இது கடைசி வாய்ப்பு இந்த தேர்தல். போதும் ராசா உங்கள் சேவைன்னு சொல்லி மோடியின் சேவைக்கு முற்றுப்புள்ளி வைத்தால் உங்கள் ஆட்சியும் வேண்டாம், உங்கள் அதிகாரமும் வேண்டாம், நீங்கள் போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க, அத்வானி மாதிரி நீங்களும் ஓய்வெடுங்கள் அப்படின்னு சொல்லி மோடிக்கு ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்து அனுப்பிட்டு, பாஜக என்ற கட்சிக்கே ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்து அனுப்பிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுத்தால் இந்தியா உருப்படும். இல்லைன்னா கஷ்டம்தான் சொல்லிட்டு கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.